வணக்கம், நான் ரெங்கராஜ் சுந்தரம் பேசுகிறேன். பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொம்போது நடக்கவிருக்கக்கூடிய இந்த தேர்தலில் சுயேட்சை போட்டியாளராக வேட்பாளராக கப்பல் சின்னத்தில் போட்டியிடுறேன். கப்பல் துறையில் பொறியாளராக இருக்கின்றேன். தற்போது எனது சொந்த பாராளுமன்ற தொகுதியான பெரம்பலூரில் போட்டியிட்டு பெரம்பலூர் தொகுதி மக்களையும் பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதியையும் மேன்மைப்படுத்துவதற்கு என் மக்களை மேலோங்க செய்வதற்கும் களமிறங்கி இது வெற்றி பெற வாய்ப்பளிக்க வேண்டிய மக்களை கேட்டுக்கொள்கிறேன். இத்தொகுதியில் நான் வெற்றி பெற்று பதவியேற்கும் பொழுது இத்தொகுதிக்கு தேவையான அடிப்படை வசதி நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கும் குடிதண்ணீரின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் காவிரி நீரை பெரம்பலூர் லாடபுரத்தில் இருக்கக்கூடிய ஏரி வரை கொண்டு சென்று இதன் மூலமாக பதிமூணு ஏரிகளுக்கு நீர்வளத்தை பெருக்குவதற்கு பாடுபடுவேன் என்றும், முசிறிக்கு தேவையான விவசாய வளத்தை பெருக்குவதற்கும் வாழை வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கும் அதன் மூலமாக இருக்கக்கூடிய மேன்மைப்படுத்தப்பட்ட பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்றும், இங்கு கோ கோரைப்பாயின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு உறுதுணையாக இருப்போம் என்றும், அது மட்டுமல்லாத பால் உற்பத்தி அனைத்து மாவட்டங்களில் அனைத்து பெரம்பலூர் மாவட்டத்தில் கூடிய அனைத்து தொகுதியிலும் இருக்கின்றது. இது சாதாரணமான ஏழை விவசாயிகளோட தொழிலாக இருக்கின்றது. இதனை மேன்மைப்படுத்துவதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரத்தையும் வளர்க்க முடியும், இந்த பெரம்பலூர் பாராளுமன்றத்தோட பொருளாதாரத்தையும் வளர்க்க முடியும், இங்கே இருக்க மக்களோட குறைகளை தீர்ப்பதற்கு பெரும் உதவியாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த முசிறி தொகுதியில் மற்றும் முசிறியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் நீர்வளம் குறைந்திருப்பதை சரி செய்வதற்காக தடுப்பணைகள் காவிரி நீரில் கட்ட காவிரி நதியில் கட்டப்பட்டு அதன் மூலமாக நீர் சேமிப்பதன் மூலம் நிலத்தடி நீரை பெருக்க முடியும் என்பதையும், இங்கு வனங்கள் மிக குறைவாக இருக்கின்றது. இந்த புறம்போக்கு நிலங்களை மீட்டெடுத்து வனப்பகுதியில் உருவாக்கப்படும் என்பதையும், அதன் மூலமாக மழை வருவதற்கு மழையை பொழிவதற்கு உறுதுணையாக அமையும் என்பதையும் கூறிக்கொண்டு இத்தகைய நல்ல திட்டங்களை எடுத்து செயல்படுவதற்கு நாங்கள் முன்வருகின்றோம். எங்களை ஆதரித்து எங்களுக்கு வாக்களித்து கப்பல் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ பரிச்சயம் இல்லாத முகமாக இருந்தாலும் குறுகிய காலத்தில் இந்த நான்கு மாத காலத்தில் பாராளுமன்ற தொகுதியை சுற்றி வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களோட குறைகளை கேட்டும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டும் இன்னைக்கு களமிறங்கி இருக்கின்றார். எனது வெற்றியானது என்னால் உறுதி செய்யப்படுகிறது. என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த முன்னாள் எம்பி நீங்கள் சொல்கிற திரு பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு இந்த தொகுதியில் வந்து எந்த நலத்திட்டங்களும் அல்லது மக்களை கூட திரும்பி வந்து பார்க்கவில்லை என்பது அனைத்து மக்களுக்கும் தெரியும். இப்போது பிரச்சாரங்களுக்கு செல்லும் போதெல்லாம் இந்த குறைகளை எங்களால் காது கொடுத்து கேட்க முடியுது. நானுமே போன முறை திரு பாரிவேந்தர் அவர்களுக்கு தான் வாக்களித்திருந்தேன். பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் எந்த ஒரு முன்னேற்றங்களும் நடக்கவில்லை அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். அவர் மூலமாக அவர் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு அவரோட யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறாரு. அது ஒரு விஷயமா இருந்தாலும் அதை தவிர ஒரு தனிப்பட்ட தொண்டு நிறுவனம் போல் அந்த அரசு நடந்து கொண்டிருந்தது. அதுபோல் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு அரசாங்கமாக அமைய வேண்டும் என்பதில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம். அதை தான் மக்களும் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கே என் நேரு அவர்கள் அமைச்சராக இருந்தாலும் இந்த வட்டாரங்களில் அவருக்கு செழிப்பு, பண வசதி இருக்குது, ஆள் பலம் இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட மக்களோட குறைகளை தீர்ப்பதற்கு முன் வரவில்லை. இன்றைக்கி திமுகவோட ஆட்சியில் கே என் நேரு அவர்களோட பையன் திரு அருண் நேரு அவர்களை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அவரும் தொகுதிகளுக்கு செல்லும் போதெல்லாம் எதிர்ப்பு அலை வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் அதை சமூக வலை வலைதளங்கள் மூலமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை பின்தொடர்ந்து பிரச்சாரங்களுக்கு செல்லும் போதெல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்படுகிறது. மிக தெளிவாக தெரிகிறது எங்களோட வெற்றி இருக்குது அப்படின்றது. இதை பின்தொடர்ந்து பயணங்கள் செய்ய செய்யும் பொழுது ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அடிப்படை வசதிகள் கூட செய்யாத இந்த அரசுகள் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்தும் மக்களை அடிமையாக மாற்றிக் கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் இந்த தடைகளிலிருந்து நீக்கி சுதந்திரமாக மக்கள் வாழ்வதற்கும் அவர்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் நாங்கள் முன் வந்திருக்கின்றோம்.